தமிழ்நாட்டில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை தடை செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து இந்த மன்றத்தில் இருபத்தி மூன்று மன்ற உறுப்பினர்கள் அரசின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். இந்த பொருள் சம்பந்தமான விரிவான அறிக்கை ஏற்கனவே தரப்பட்டிருக்கிறது என்றாலும் பேசியவர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய பதிலை தெரிவிப்பது கடமை என்று நான் கருதுகிறேன். கோல்ட்ரிப் சிரப் மருந்து என்பது கடந்த அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி அன்று பிற்பகல் சுமார் மூணரை மணி அளவில் மத்திய பிரதேச மாநில மருந்து கட்டுப்பாடு துறையிடமிருந்து தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாடு துறைக்கு ஒரு கடிதம் பெறப்பட்டது.
இடத்துக்கு போங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
எல்லா மருந்து ஆய்வாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு கோல்ட்ரிப் சிரப் முடக்கம் செய்யப்பட்டது. முடக்கம் செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த ஸ்ரீசன் பார்மசிட்டிக்கல் தயாரிக்கிற எல்லா மருந்தும் ஏறத்தாழ நூத்தி இருபத்தி ஆறு மருந்தை அந்த கம்பெனி தயார் பண்றாங்க. எல்லா மருந்துமே அன்னைக்கு முடக்கம் செய்யப்படுகிறது. மருந்து ஆய்வாளர்கள் குழு மேற்கொண்ட தொடர் ஆய்வில் ஒன்னு பத்து ரெண்டு பத்து ஆகிய இந்த இரு நாட்களில் இந்த விதிமீறல்கள் இருக்கிறது என்பதாலும் இந்த மருந்தில் டையத்திலின் கிளைக்கால் என்ற நச்சு வேதிப்பொருள் கண்டறியப்பட்டதாலும் மூணாம் தேதியே ஒன்னு ரெண்டு இந்த விரிவான ஆய்வு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஸ்ரீசன் பார்மசிட்டிக்கல் நிறுவனத்திற்கு பொது நலன் கருதி மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்த ஸ்டாப் புரொடக்ஷன் ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டு அந்நிறுவனம் அதிகாரிகளால் மூடப்படுகிறது. ஒன்னாம் தேதி தகவல் வருது. தகவல் வந்த உடனே இந்தியா முழுக்க யார் இந்த மருந்து வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் தகவல் அனுப்பப்பட்டு இந்த மருந்து பயன்படுத்தப்பட வேணாம்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மருந்து கடையிலையும் இந்த மருந்து விற்கக்கூடாதுன்னு தடை விதிக்கப்படுது. இதை தாண்டி ரெண்டு நாட்களில் நடைபெற்ற இத்தனை சம்பவங்கள் இது. மூணாம் தேதியே அந்த ப்ரொடக்ஷன் ஆர்டரை உடனடியா ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்து கம்பெனியை மூடுறோம். மேலும் தொடர் நடவடிக்கையாக இந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து உரிமங்கள் முழுமையாக ஏன் ரத்து செய்யப்படக்கூடாது, கேன்சலேஷன் ஆர்டர் அது மாதிரி ஒரு அவங்களுக்கு குறிப்பானை நோட்டீஸ் ஒன்னு அனுப்புறோம். உடனடியாக மூடிட முடியாது, கோர்ட்டுக்கு போயிருவாங்க. அதனால ஒரு கேன்சலேஷன் ஆர்டர் ஒன்னு ஒரு குறிப்பானை அனுப்புறோம். குறிப்பானை அனுப்பி இந்த இடையில நாலாம் தேதி ஒன்னு ரெண்டு மூணு ஆச்சு. நாலாம் தேதி மத்திய பிரதேசத்திலிருந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் நாலாம் தேதி இறக்குது குழந்தை.
நாலு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு குழந்தை இறக்கிறது. மத்திய பிரதேசத்திலிருந்து நமக்கு தகவல் வந்தது ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு இருபத்தி அஞ்சு நாள் கழிச்சு நமக்கு தகவல் அனுப்புறாங்க. ஒரு மாநிலத்திற்கு ஒரு மருந்து கொள்முதல் செய்யப்படுகிற போது அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் அந்த மருந்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மாநிலத்தில் இந்த மருந்தை நாம் பயன்படுத்தவிருக்கிறோமே, இது வந்து இந்த பயன்படுத்தினா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு பண்ணணும், ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலரும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஆய்வே பண்ணாம இந்த மருந்து விற்பனையை அவங்க ஊக்குவித்த காரணத்தினால் ஒன்னாம் தேதி, அதாவது நாலாம் தேதி நாலு ஒன்பது இறந்த குழந்தைக்கு இவர்கள் அந்த மருந்து நல்ல மருந்துன்னு சர்டிபிகேட் தராங்க. இந்த மருந்தால் பாதிக்கப்பட்டது ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. தனியார் மருத்துவர் ஒருவர் இதை பரிந்துரை செய்திருக்கிறார். அந்த தனியார் மருந்து கடையிலிருந்து இந்த மருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. இந்த குழந்தை இறந்திருக்கிற நிலையில் அந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர், மத்திய பிரதேசத்தில் ட்ரக் கண்ட்ரோலர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மருந்து நல்ல மருந்துன்றார். நல்ல மருந்துன்னு விட்டுட்டதால ஒன்னாம் தேதி அதுக்குள்ள இருபத்தஞ்சு, நேற்றுக்கு வரைக்கும் அருள் சொன்னது மாதிரி இருபத்தி அஞ்சு குழந்தைங்க இறந்திருக்கு. இவ்வாறு தகவல் பெறப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே அரசு துரித கதியில் செயல்பட்டதன் விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா அந்த நூத்தி இருபத்தி ஆறு மருந்துகளும் இன்றைக்கு தடை செய்யப்பட்டது, நிறுவனமும் மூடப்பட்டது. இந்த இந்த வகையில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதாவது Drug Controller General of India மற்றும் Deputy Drug Controller South Zone Chennai அவர்களுக்கும் விரிவான அறிக்கைகளை இது சம்பந்தமாக அனுப்பியிருக்கிறோம். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மருந்து குறித்த எச்சரிக்கையும் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக கோல்ட்ரிப் சிரப் என்கின்ற மருந்தின் ஆய்வு அறிக்கையில் கண்டறியப்பட்ட டயத்திலின் குளுக்கால் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு நச்சுப்பொருள் இருந்ததன் காரணமாக அந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் மீது குற்ற நடவடிக்கை, கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னது என்னன்னா, இப்ப அந்த கம்பெனியை மூடுறது மட்டுமே முக்கியம் இல்ல, அதனுடைய ப்ரொடக்ஷனை நிறுத்துறது மட்டும் முக்கியம் இல்ல, இதுல வந்து ஒரு கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அரசுக்கு அவர் இட்ட உத்தரவின் அடிப்படையில் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுப்பதற்கு அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கறாங்க. ஏழாம் தேதி ஏழு பத்து, இந்த ஒரு வார காலத்துக்குள்ள நடக்கிறது. ஏழு பத்து அன்னைக்கு மருந்து ஆய்வாளர் மூலம் அந்நிறுவனத்தின் வெளிப்புறமும் உரிமையாளர் வீட்டிலும் இந்த நோட்டீஸ் ஒட்டப்படுகிறது. மொத்த மற்றும் சில்லறை வணிகர்களிடமிருந்து கோல்ட்ரிப் சிரப்பின் மொத்த இருப்பும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பறிமுதல் செய்யப்படுகிறது. அந்த கம்பெனியில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருந்த மருந்து கடையிலையும் யாரெல்லாம் இந்த மருந்தை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க கையில இருந்து இந்த மருந்தை பறிமுதல் பண்றோம். ஒன்னாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள்ள இவ்வளவு வேலை நடந்திருக்கு. மேலும் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள சி டூ சுங்குவார் சத்திரம் காவல் நிலையத்தில் மருந்து கட்டுப்பாடு துறை மூலம் புகார் கொடுக்கப்படுகிறது எட்டாம் தேதி.
தமிழ்நாடு காவல்துறையின் உதவியுடன் புலனாய்வு பிரிவு ஒன்பதாம் தேதி வராங்க. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஒன்பதாம் தேதி மத்திய பிரதேசத்திலிருந்து வராங்க. வந்து சென்னை காவல்துறையினரின் உதவியோடு சென்னை அசோக் நகர் பகுதியில் இருந்த நிறுவனத்தின் உரிமையாளர் திரு ரங்கநாதன் என்பவரை கைது செய்கிறார்கள். மேலும் அந்த நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை இங்கே மன்ற உறுப்பினர்கள் சொன்னதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த நிறுவனம் சிறு சிறு குற்றங்களுக்காக பலமுறை தண்டிக்கப்பட்டிருக்கிறது. இங்க பெருமதிப்புக்குரிய உதயகுமார் பேசும்போது சொன்னார், இந்த கம்பெனி வந்ததே ரெண்டாயிரத்தி பதினொன்னு அக்டோபர்ல இருபத்தி ஏழாம் தேதி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த கம்பெனிக்கு உரிமமே வழங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட உரிமம். அந்த அதாவது இதை வந்து நான் அரசியலாக்க விரும்பல. என்னன்னா இங்க பேசும்போது நிறைய சொன்னாங்க, முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து உற்பத்தி நிறுவனங்களிடமிருந்து ஆண்டொன்றுக்கு ஏற்றுமதி ஆகிற அந்த தொகை வந்து பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மரியாதைக்குரிய பாலாஜி சொன்னது மாதிரி ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் போதும் கூட இது தமிழ்நாட்டின் மருந்து உற்பத்தியில் ஒட்டுமொத்தமாக வானதி சீனிவாசன் சொன்னது மாதிரி இந்தியாவிலிருந்து தயாராகிற இந்த மருந்து உற்பத்திகளினால் இந்தியாவுக்கு எதுவும் களங்கம் வந்துடக்கூடாது, கெட்ட பெயர் வந்துடக்கூடாது. இதுல இருபது சதவீதம் ஏற்றுமதியை, இருபது சதவீதம் அந்த மருந்தின் உபயோகத்தை இந்தியா தந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து தமிழ்நாடு மட்டுமே முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்களின் வாயிலா பன்னெண்டாயிரத்திலிருந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான ஏற்றுமதியை தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறது. இதுல பெரிய அளவிலான அரசியல் செய்து இது வந்து இந்தியாவின் அந்த நன்மதிப்புக்கு எந்த இடத்துலையும் குந்தகம் வந்துடக்கூடாதுங்கிறதுல எல்லாருமே அக்கறையா இருந்ததால அக்கறையா இருந்து நிற்கிறாங்க. ஆனா ஏதோ உதயகுமார் இது தமிழ்நாட்டுல ஏதோ நாம ஏதோ இது இதுல வந்து சரியான நடவடிக்கை எடுக்காதது மாதிரி மத்திய பிரதேச மாநில முதல்வர் அல்லது அங்க இருக்கிற அமைச்சர்கள் தமிழ்நாட்டை குறை சொல்லிட்டாங்கிறத இங்க பெருசா சொல்றாங்க. நாம எந்த மாநிலத்தையும் குறை சொல்லி யாரையும் இது செய்யல, நீ அதை செய்யல, இது செய்யலங்கிறத சுட்டி காட்டுறதை காட்டிலும் இது தேசிய ஒருமைப்பாடு, இந்த இந்தியாவின் பொருளாதாரம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதுல சம்பந்தப்பட்டதால இன்னைக்கு மிக அமைதியாக இன்றைக்கு நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை மூடுனது மட்டும் இல்ல, இன்னைக்கு பர்மனண்டாவே அதை க்ளோஷர் ஆர்டர் கொடுத்து கம்ப்ளீட்டா மூடி இருக்கு. அப்ப இங்க பேசின மரியாதைக்குரிய மன்ற உறுப்பினர்கள் ஒரு சில கருத்துக்களை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய வேல்முருகன் கடலூர்ல வந்து சிப்காட்ல அனுமதி இல்லாமல் இந்த கெமிக்கல் நிறுவனங்கள் தயாரிக்கப்படுகிறதுன்னு சொன்னாரு. நிச்சயமா மாசு கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சரோடும் பேசி அந்த துறை அலுவலர்கள் நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அலுவலர்களை அனுப்பி கடலூர்ல இருக்கிற எந்த ரசாயனம் பொருள் உற்பத்தி செய்கிற அந்த நிறுவனங்களா இருந்தாலும் அது லைசன்ஸ் இல்லாம இயங்குதுன்னாரு. உரிமம் இல்லாத எந்த நிறுவனமாக இருந்தாலும் அதை யார் நடத்தினாலும் ரெண்டு மூன்று நாட்களில் நடவடிக்கை எடுத்து அதை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அவருடைய கவனத்திற்கும் அந்த மாதிரி யாராவது உரிமம் இல்லாமல் கம்பெனி நடத்துறாங்கன்னு தெரிஞ்சா தகவலை நீங்கள் ரகசியமாக சொன்னால் அந்த ரகசியம் பாதுகாக்கப்படும். நாங்கள் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். அந்த அந்த மாதிரி பெருமதிப்புக்குரிய ஹசன் முகமது ஹசன் மௌலானா பேசும்போது சொன்னாங்க, இதை ஆய்வு பண்ணணும்னாங்க. தொடர் ஆய்வுகள் மேற்கொண்ட காரணத்தினால்தான் இது இன்னைக்கு அதாவது ஒரு பேட்ச் ஒரு நாளைக்கு நூத்தி இருபத்தி ஆறு வகையான மருந்துன்னா ஒரு பேட்ச் ஒரு மணி நேரத்துல ஒரு பேட்ச் வெளியில போகும். அந்த மாதிரி இப்ப முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்லயும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேட்ச் மருந்து ஒரு மாசத்துக்கு தயாராகி போயினே இருக்கும். அதுல வந்து இப்ப இருக்கிற ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் இங்க பேசும்போது கூட சொன்னாங்க, காலி பணியிடங்கள் இருக்குன்னாங்க. ஆனா காலி பணியிடங்கள் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாதுங்கிறதுல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியா இருக்கிறதோட விளைவு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தொடர்ந்து காலி பணியிடங்கள் நிரப்பும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு என்று இருப்பது ரெண்டு துணை இயக்குநர்கள், ரெண்டு பேருமே பணியில் இருக்கிறாங்க. உதவி இயக்குநர்கள் இருபத்தி ஆறு பேர், அதுல இருபத்தி நாலு பேர் பணியில் இருக்கிறாங்க. முதுநிலை மருந்து ஆய்வாளர்கள் பதினாலு பேர் இருக்கணும், பதினாலு பேர் டியூட்டியில் இருக்கிறாங்க. மருந்து ஆய்வாளர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இருக்கணும், நூத்தி முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க. ஒன்பது பேர் சமீபத்தில் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக உடனடியாக போடப்படும். இந்த மாதிரி ஒட்டுமொத்த மருந்து அந்த பணியிடங்களை பொறுத்தவரை அந்த துறையில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நூத்தி எழுபத்தி எட்டு பணியிடங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒன்று ரெண்டுங்கிறது ரிட்டையர்ட் ஆகிறது அந்த மாதிரியா இருக்கிறதெல்லாம் உடனுக்குடன் அது செய்யப்படவிருக்கிறது. அப்புறம் ஈஸ்வரன் பேசும்போது சொன்னாரு, இதுக்கான அந்த மருந்து ரசாயனங்களை அது வந்து ஒட்டுமொத்தமா பெரிய டின்ல வாங்குறது, லூசா வாங்குறதால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரு.
லூசா லூசா கொடுக்க
அதையும் கருத்தில் கொண்டு இன்றைக்கு இந்த துறையின் சார்பில் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மேற்கொண்டு வருகிற நடவடிக்கைகளின் தொடர்ச்சியா ஸ்ரீசன் பார்மசிட்டிக்கல் என்ற நிறுவனத்தில் இந்த புரோப்பிலின் கிளைக்கால் என்ற மூலப்பொருளை விற்பனை செய்த விற்பனையாளர்கள் மீதும் இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படி நீ லூசா கொடுத்த அப்படிங்கிறதுல அவங்க மேலேயும் இப்ப நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே இந்த வகையில் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறை அவசர அவசியமாக இந்த பணிகளை எல்லாம் மேற்கொண்டதன் விளைவுதான் இன்றைக்கு உயிரிழப்புகள் என்பது ஒடிசாவிலோ புதுச்சேரியிலோ புதுவை நம்முடைய தமிழ்நாட்டிலோ வேறெங்கும் இந்த மருந்து விற்பதற்கு தடை விதித்து இதற்கான அவசியத்தை அவர்களுக்கு வலியுறுத்தி இப்பொழுது இந்த அளவுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரை அவர்கள் சரியாக இந்த மருந்து எந்த மருந்து அவர்கள் மாநிலத்துக்கு வருகிறதோ அந்த மருந்தின் தன்மையை அந்த அங்கிருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் சரியாக ஆய்வு செய்திருந்தால் இது தொடக்கத்திலே நிறுத்திருக்கலாம். இருபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இறக்குது, இருபத்தஞ்சு நாள் கழிச்சும் ஒரு இந்த மருந்து வந்து தொடர்ந்து விற்பனை செய்யப்படுது. இந்த இருபத்தஞ்சு நாள் கேப்ல அங்க இருக்கிற அமைச்சரும் அதிகாரிகளும் இந்த மருந்து நல்ல மருந்துன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது அவங்க. அவங்களுக்கு வக்காலத்தா நம்முடைய மன்ற உறுப்பினர் ஒருவர் இங்கே பேசுவது என்பது வருத்தமாக இருக்கிறது. அரசு இன்றைக்கு மக்கள் நலனில் எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கிறது என்பதை நான் சொன்ன இந்த விஷயங்களின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் இந்த ஆய்வுகள் என்பது இங்கே நிறைய உறுப்பினர்கள், இங்கே பேசிய மன்ற உறுப்பினர்கள்லாம் சொன்னாங்க. இதுல பெருமதிப்பிற்குரிய அருள்மணி ஆய்வு நடவடிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, செய்யப்படும். இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல இப்போ இந்த ரெண்டு மூன்று நாட்கள்ல மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் தொடர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உதயகுமார் சார் சொன்னார், ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் ஆய்வு பண்ணா போதுமான, தொடர்ந்து ஆய்வு பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு நிறுவனத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட மருந்துகள் பேட்ச் பேட்சா தயார் பண்ணுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ரக் இன்ஸ்பெக்டர் போய் முழு நேரமும் ஒரு கம்பெனியில் உட்காந்துட்டு இருக்க முடியாது. முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கம்பெனினா இப்போ நம்ம கையில் இருக்கிற ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் தமிழ்நாடு முழுக்க. அதுதான் ஒப்பளிக்கப்பட்ட மொத்த இடங்களே. சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தே மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஆறு தான். அது நூத்தி நாற்பத்தி ஆறுல நூத்தி முப்பத்தி ஏழு பேர் டியூட்டியில் இருக்கிறாங்க. இவங்க போய் ஒரு கம்பெனியில போய் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க தயாரிக்கிற நூத்தி ஐம்பது மருந்தையும் ஒவ்வொரு பேட்சாவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. என்றாலும் சிறப்பு கவனம் எடுத்து இதை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இங்க பேசும்போது இன்னொன்னு சொன்னாங்க, ஒன்றிய அரசு மூன்று வருடத்திற்கு ஒரு முறை ஒன்றிய அரசிலிருந்தும் இந்த ட்ரக்ஸை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும்னாங்க. தொடர் ஆய்வு அவங்களும் மேற்கொள்ள இந்த கடந்த ஒரு ஆண்டு ஆறு ஆண்டுகளாக ஒன்றிய அரசும் இதில் தொடர் ஆய்வு மேற்கொள்ளாதது என்பது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். அந்த வகையில் நம்ம துறையின் செயலாளர் ஒன்றிய அரசின் செயலாளர்கள் கவனத்திற்கும் இதை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது மாதிரி வானதி சீனிவாசன் ஏற்றுமதி குறித்து சொன்னார்கள். ஏற்றுமதிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் அதுல பாதிப்பு என்கின்ற வருகிற போது அந்த பாதிப்பை தவிர்ப்பது என்பது ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி, அதில் உரிய முக்கியத்துவம் தர வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.